சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னாவே நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். அதில் காமனானது இந்த வேர்க்குரு. பாடியில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய வியர்வை ஸ்கின்ல இருக்கக்கூடிய போர்ஸ் மூலமாக வெளியே வரும். ஸ்வெட் கிளான்ஸோ இல்லை போர்ஸோ பிளாக் ஆகும்போது அந்த வியர்வை வெளியே வராமல் ஸ்கின்னுக்கு அடியில் உள்ள லேயர்ஸில் போய் தங்கி சின்ன சின்ன பம்ப்ஸ், அதாவது வேர்க்கூராக வரும். இந்த பிளாக்கு எதனால் வரலான்னா டெட் ஸ்கின் செல்ஸு, இல்லை யூஸ் பண்ணக்கூடிய பவுடர், திக் க்ரீம்ஸு, இல்லை டைட்டான கிளாத்ஸ்னால இந்த பிளாக் வரும். எந்தெந்த சூழ்நிலையில் இந்த ஹீட் ரேஷ் அதிகமாக வரலாம் அப்படின்னு பார்த்தா, அதிகப்படியான வெயில், குழந்தைக்கு நிறைய ஸ்வெட் ஆகும்போது அவங்க இந்த வேர்க்கூர் வரலாம். சிம்பிளான ஜென்ரல் மெஷர்ஸ் தான். வெயில் காலத்தில் குழந்தைங்கள ரெண்டு வேளை குளிக்க வைக்கிறது, அவங்கள வந்து நல்ல சுத்தமான காற்றோட்டமான உள்ள ரூமில் வச்சுக்கலாம். காட்டன் கிளாத்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you all.